ஹாய், ஹலோ, வணக்கம். இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், தினம் ஒரு திட்டத்தில் எண்ணும் எழுத்தும் திட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது எப்போ தொடங்கினாங்க அப்படின்னு சொன்னால், ஜூன் பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அன் ரெண்டு அப்போ தான் தொடங்கினாங்க. இது ஒன்றாப்புலேருந்து ஐந்தாம் வகுப்பு படிக்கும் மாணவர்களின் கற்றல் திறனை மேம்படுத்துவதற்காக எண்ணும் எழுத்தும் திட்டத்தை வந்து தொடங்கி வைத்தார் நம்முடைய முதல்வர். பாடத்திட்டத்தின் உள்ளடக்கம், கற்பித்தல், அணுகுமுறை, ஆசிரியரோட பயிற்சி எல்லாமே மாற்றம் செய்யப்பட்டு எளிமையான முறையில் கற்பிக்க முடியுது இந்த எண்ணும் எழுத்து திட்டத்தில். இதில் வந்து குழந்தைகளின் த கல்வியின் தரம் வந்து என்ன செய்யுது, உயர்ந்துள்ளது. இதனால் தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் சரளமாக பேசுகிற அளவுக்கு அவங்களுடைய கற்றல் திறன் மேம்பட்டு நிற்கி அப்படின்னு சொல்லி மாநில திட்டக்குழு ஆய்வில் என்ன செய்து தெரிய வந்துள்ளது. எண்ணும் எழுத்தும் திட்டம் ஜூன் பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று தொடங்கப்பட்டது. ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களின் கற்றல் திறனை மேம்படுத்துவது நோக்கில் தான் எண்ணும் எழுத்தும் திட்டத்தை தொடங்கி வைத்தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள்.